ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் காணவிருக்கும் திருக்கோவில் கடலூர் மாவட்டம் திருக்கூடலை யாற்றூர் எனும் ஊரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வல்லபேஸ்வரர் திருக்கோவில். இக்கோவிலின் மூலவர் நர்த்தன வல்லபேஸ்வரர் என்றும் தாயார் ஞானசக்தி பராசக்தி என்றும் அழைக்கப்படுகிறார். கோவிலின் தல விருட்சம் கல்லால மரம். தீர்த்தம் பிரம்ம அகஸ்திய கார்த்தியாயனர் தீர்த்தங்கள், சங்கம தீர்த்தம். கோவிலின் புராண பெயர் தட்சிணபர யாகை. பொதுவாக சிவன் கோவில்களில் சிவனுடன் ஒரு அம்மன் சன்னதி இருப்பது வழக்கம். ஆனால் மிக அபூர்வமாக சில கோவில்களில் இரண்டு அம்மன் சன்னதிகள் உள்ளன. கடலூர் மாவட்டம் திருக்கூடலை யாற்றூரில் உள்ள நர்த்தன வல்லபேஸ்வரர் கோவிலில் ஞானசக்தி பராசக்தி என்ற பெயர்களில் அம்மன் அருள்பாலிக்கிறாள். ஞானசக்தி சன்னதியில் குங்குமமும் பராசக்தி சன்னதியில் விபூதியும் பிரசாதமாக தரப்படுகிறது. இவர்களை வழிபடுவதன் மூலம் கல்வி அறிவு விருத்தியாகும், ஆற்றல் பெருகும் என்பது நம்பிக்கை. தேவார பாடல் பெற்ற இத்தலத்தை சுந்தரர் பாடியுள்ளார். படிக்கிற குழந்தைகளுக்கு மறதி என்பது பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. எவ்வளவு படித்தாலும் மறுநாளே மறந்து விடுகிறார்கள். மகரிஷி அகத்தியர் கூட இத்தலத்தில் தான் கற்ற வித்தைகள் மறக்காமல் இருக்க இறைவனை பிரார்த்தித்தார். எனவே இங்கு குழந்தைகளை அழைத்து வந்து படித்த பாடங்கள் மறக்காமல் இருக்க இறைவனை வேண்டலாம். மேலும் பிரம்மாவும் சரஸ்வதியும் விஜயம் செய்த தலம் இது. எனவே கல்வியின் தொடர்பான பிரார்த்தனைகளை செய்ய ஏற்ற தலமாக இது கருதப்படுகிறது. பிரம்மாவும் சரஸ்வதியும் இங்கு தவம் புரிந்து சிவனின் நர்த்தனம் கண்டனர். எனவேதான் இத்தல இறைவன் நர்த்தன வல்லபேஸ்வரர் என அழைக்கப்படுகிறார். வல்லபரேஸ்வரர் மீது சுந்தரர் பதிகம் பாடியுள்ளார். மணிமுத்தாறு, வெள்ளாறு நதிகள் இங்கு கூடுவதால் இத்தலத்திற்கு தட்சிண பிரயாகை என்ற பெயரும் உண்டு. யமதர்மராஜாவின் பிரதிநிதியான சித்திரகுப்தருக்கு சந்நிதி இருப்பது ஒரு சில கோவில்களில் மட்டுமே. அந்த சிறப்பையும் இக்கோவில் பெற்றுள்ளது. நவகிரகத்திற்கு சந்நிதி கிடையாது. தனிச்சந்நிதியில் கொங்கு சனீஸ்வரர் அருள்பாலிக்கிறார். ஏழரை சனி நடப்பவர்கள் பிரதோஷ காலத்தில் நந்தியையும் கொங்கு சனியையும் தரிசித்தால் தோஷம் குறையும் என்பது நம்பிக்கை. அகத்தியருக்கு கார்த்திகாயனன் என்ற மகன் பிறந்தான். அவனும் தந்தையைப் போல் மிகப்பெரிய ரிஷி ஆனான். அதன் பின் அகத்தியர் தனக்கு ஒரு மகள் வேண்டும் என இங்குள்ள இறைவனை வேண்டினார். இறைவனின் விருப்பப்படி மகாலட்சுமி இங்கு ஓடும் மணிமுத்தாறு நதியில் இருந்த தாமரை மலர் மீது விளையாடுவதை கண்டார். குழந்தையை எடுத்து அம்புஜவல்லி என பெயரிட்டு வளர்த்து வந்தார். விஷ்ணு வராக அவதாரம் எடுத்த பொழுது தன் துணைவி இங்கு அம்புஜவல்லியாக வளர்வதை அறிந்து மணம் செய்து கொண்டார். இங்கு விஷ்ணுவுக்கும் சந்நிதி உள்ளது. இக்கோவிலின் வரலாறு என்னவென்றால், சோழ நாட்டை ஆண்டு வந்த தினகர மகாராஜன் தனது மனைவியின் நடத்தையில் சந்தேகப்பட்டு அவளை கொன்றுவிட்டான். இதனால் அவனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடித்துக் கொண்டது. இதனால் மனைவி மக்களை இழந்து சுற்றித் திரிந்தான். அப்பொழுது ஒரு சொறி நாய் அவனது பின்னால் வந்து கொண்டிருந்தது. ஒரு நாள் அந்த நாய் ஒரு நதியில் மூழ்கி எழுந்தவுடன் ஆரோக்கியத்துடனும் தோற்ற பொலிவுடனும் விளங்கியது. இதை பார்த்த மன்னன் தானும் அந்நதியில் நீராடி தனது தோஷம் நீக்க பெற்று நாடு நகரத்தை திரும்ப பெற்றான். அவன் நீராடிய இடத்தில் இரண்டு நதிகள் கூடின.
அந்த நதிகளின் கரையில் சிவாலயம் கட்டினான். நதிகள் கூடியதால் திருக்கூடலையாற்றூர் என்ற பெயரும் வைத்தான். மன்னன் கட்டிய கோவில் பழுதடைந்தது. சிலைகளை காணவில்லை. அப்பொழுது அம்மன் அவ்வூர் பொன்னப்ப குருக்களின் கனவில் தோன்றி தான் ஆற்றில் கிடக்கிறேன் என்றாள். அதன் பின் குருக்கள் ஆற்றில் கடந்த சிலைகளை எடுத்து தற்போதுள்ள கோவிலை கட்டி சிலைகளை பிரதிஷ்டை செய்தார். சித்திரை மாதம் முதல் 3 தேதியில் மூலவரின் மீது சூரிய ஒளிப்பட்டு சூரிய பூஜை நடக்கிறது. இக்கோவில் சோழர்களால் கட்டப்பட்டது. சிவனின் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 214வது தேவார தலமாகும். இக்கோவிலின் பிரார்த்தனை என்னவென்றால் கல்வியில் சிறந்து விலக இங்கு பிரார்த்தனை செய்யப்படுகிறது. பிரார்த்தனை நிறைவேறியவர்கள் சிவனுக்கும் அம்மனுக்கும் அபிஷேகம் செய்து புது வஸ்திரம் சாற்றி நேர்த்திக்கடனை நிறைவேற்றுகின்றனர். கோவிலின் திருவிழாக்கள்: மாசி மகத்தில் 13 நாள் பிரம்மோற்சவம் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. பக்தர்கள் அனைவரும் இத்திருத்தலத்திற்கு சென்று வல்லபேஸ்வரரை வழிபட்டு வாழ்வில் எல்லா வளமும் பெற அன்புடன் வேண்டுகிறோம்.